வரதன்னு சொன்னால் கேட்பார் கேட்கும் வரத்தை கொடுக்கும் அவர். யார் எதை பிரார்த்தித்தாலும் வேண்டினாலும் கொடுக்கும் அவர். வரம் ததாதீதி வரதஹ. வரத்தை கேட்கிறோம், வரங்களையெல்லாம் கொடுக்கிறார். அப்படி என்னதான் வரத்தை காஞ்சி வரதராஜ பெருமாள் கொடுப்பார்? வரத தவகலு பிரசாதாதிருத்தே சரணமிதி வச்சோபி மேனோதியாத் என்று கூரத்தாழ்வான்கிற ஒரு ஆச்சாரியன் தெரிவிக்கிறார். நாம எதை செய்தாலும் அது பகவானுடைய அருளிருந்துதான் செய்யப்படுகிறது. ஆரோ ஒரு வாய் பேச முடியாதவன் பேசுகிறானாம், காது கேளாதவன் காது கேட்கிறதாம், எழுந்தே நடக்க முடியாமல் முடவன் எழுந்து ஓடுகிறார். பதிரஸ்ருணோதி அந்த பிரபஷ்யதி ஜவேனச்ச பக்தி மூகஹ பங்கு பிரதாவதே. பங்கு காலில்லாதவர் அவர் ஓடுகிறார், காதில்லாதவர் கேட்கிறார், கண்ணில்லாதவர் பார்க்கிறார். இப்படி யார் எதை கேட்டாலும் அது இகலோகம், இந்த லோகத்து செல்வமோ அல்லது அந்த லோகமாகிற வைகுந்தமோ, அதை வரதராஜ பெருமாள் கொடுக்கிறார். ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரம் அர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதன் தயாநிதிம் தேவராஜம் அதிராஜம் ஆசிரயே. தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம் வரதராஜன். ராஜான்னு பேர் இருந்தாலே அரசன்னு தெரிஞ்சுடுற சொல்லி. வரதன் கேட்பவர்கள் கேட்டதை கொடுக்கும் அவன். உலகத்துல எத்தனையோ பேர் கொடையாளிகள் இருக்கலாமே, அந்த கொடையாளிகளுக்குள்ள ஒருத்தரா வரதராஜன் அல்ல. அந்த கொடையாளிகள் அனைவருக்கும் தலைவன். அந்த கொடையாளிகள் எல்லாருக்குமே அரசன் வரதராஜ பெருமாள். அவர் நமக்கு என்ன பழம் கொடுத்தாரா, பால் கொடுத்தாரா, இருக்க வீடு கட்டி கொடுத்தாரா, சொத்து கொடுத்தாரா, அதெல்லாம் கொடுத்தார். அதை பத்தி கூட இருக்கட்டும். ஆனா நமக்குன்னு வாழ்க்கை நெறியை காட்டி கொடுக்க ராமானுஜரையே கொடுத்தாரே, அதுதான் அவர் கொடுத்ததிலேயே பெரிய வரம். தேவப்பெருமாளுடைய அருள் இல்லாமல் போயிருந்தால் ராமானுஜர் ராமானுஜரா ஆயிருக்க மாட்டார். அவர் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு தலைமை பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார். அவரை பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் அடைந்தே இருக்க மாட்டார். அவ்வளவு பெருமையும் தேவப்பெருமாளைத்தான் சாரும்.